மனைவியின் உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கய்யா. சனி பகவானுடைய நேரடி பார்வை விழுத்தால மனைவியின் உடல்நலத்தில் அக்கறை தேவை. மனைவி மூலியமா சொத்து வாங்குறதுக்கான பாக்கியம், மனைவி மூலியமா வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கான பாக்கியம் எல்லாம் ஏற்படும். காலபுருஷ தத்துவத்துக்கு நாம் பத்தாம் இடத்துல வந்து சனி பகவானுடைய, அதாவது பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்றாரு. நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வீற்றிருக்கார். அப்போ தொழில் சார்ந்த விஷயம், தொழில் ஏற்கனவே சனி பகவானுடைய இடத்தை நேரடியாக குரு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் பார்க்கறதால தொழிலின் வளர்ச்சி அதிகப்படுத்தி பெரிய லெவல்ல வருவீங்க. மேன்மை தருகின்ற இடத்தை நீங்க பிடிக்கக்கூடிய காலமாகும். தொழிலில் வரி வெற்றி இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை, அரசியலில் பெரிய வளர்ச்சி இல்லை, நான் ஒரு பெரிய பேச்சாளராக இருக்கேன், எங்களுக்கு ஒரு பங்கெடுப்பே இல்லை சுவாமி, நான் ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆகணும், பெரிய லெவலில் வரணும், ஒரு பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கக்கூடிய தன்மையெல்லாம் இது வரைக்கும் எதிர்பார்க்காத அமைப்பு. இது வரைக்கும் நம்மளுக்கும் அதுக்கும் எந்த தொடர்பு இல்லாமல் இருந்தால் அதில் பெரிய வளர்ச்சி வரத்துக்கான நிறைய பேருக்கு பிஸ்னஸ் மாற்றம் என்று சொல்லக்கூடிய இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வெளியூர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான காலம் என்று சொன்னால் மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கான அமைப்பு. முக்கியமாக மாற்று வழி என்று சொல்ற மாதிரி, அதாவது மாற்று மொழி பேசுகின்ற இடத்துக்கு செல்லும் பொழுது உங்கள் உயர்வான காலத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஐயா தாயகம் இருந்தால் இன்னொரு இடத்துக்கு போவீங்க, வேறு மொழி செய்கிற இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான அமைப்புக்கு மே மாதத்துக்கு அப்புறம் தொடர்புகள் ஏற்படும். அதன் மூலியமாக நல்ல வருமானம், செல்வாக்கு உயர்கின்ற காலங்கள், தன வரவுக்கு குறை இருக்காது. ஒரு குரு ஸ்தானத்துல வச்சு பார்க்க போறாங்க மிதுன ராசிக்காரங்கள். அப்போ உயர்வான வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உண்டு, கவலை கொள்ள தேவையில்லை. கடைசியில தான் நவம்பர் மாதம் தான் இந்த ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி வந்து, அது கூட ரெண்டாம் இடத்துக்கு தான் கேது பகவான் வராரு, எட்டாம் இடத்துல ராகு பகவான் வரார். அப்போ பொறுமை நிதானம் பிரதானம். கடைசி காலத்துல கொஞ்சம் பொறுமையை நாம கடைபிடிக்க வேண்டிய காலம். கடகத்தில் அமர்கின்ற கேது அதுவும் ஓரளவுக்கு பரவாயில்லை, நம்ம கடைசி வர்றதை நம்ம கால்குலேஷன் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எவ்வாறு இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு முடிஞ்சு ஆண்டு தொடக்கம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிச்சு டிசம்பர் முடிய நம்ம வாழ்க்கை தரம் எவ்வாறு இருக்கும், கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆரம்பத்தில் திருநள்ளாறு சனி பெயர்ச்சியும், மே மாசத்துக்கு அப்புறம் ச குரு பகவானுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்திலிருந்து இடம்பெயர்ந்து கடகத்துக்கு செல்லக்கூடிய காலம், வாழ்க்கை தன்மை, அதுவும் கடைசியில நவம்பர் மாதம் தான் அந்த ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி. அதனால பெரிய லெவலுக்கு நம்மளுக்கு எவ்வளவு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்குமா, கீழ்மட்டத்துக்கு செல்லுமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டுல நம்ம வாழ்க்கை உயர்ந்து காணக்கூடுமா அப்படின்ற எண்ணங்கள் எல்லாருக்கும் உண்டு. நாளைய பொழுது நல்ல பொழுதா வெடியாதான் என்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் உண்டையா. இதை தனித்தன்மையாக நாம பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, முக்கியமாக அனைவருடைய கோட்பாடுகளை மீறி தருகின்ற அமைப்பு யாரானா சனி பகவான். கர்மகாரகன் அல்லவா? அவருடைய பெயர்ச்சி வச்சுதான் மனிதனின் வாழ்வில் முன்னேற்றமும் கீழ்மட்டத்துக்கு செல். பகுத்தறிவு, அறிவையே பகுத்து கொடுக்கறது யாரானா சனி பகவான். அறிவையே நாம பிரபஞ்சத்துல பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னா வாழ்க்கை தன்மையில் நாம் தெரிந்துக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் உண்டு. எவ்வாறு கிடைக்கும்? இறைவன் கொடுக்கக்கூடிய நாணத்தை நவ கிரகங்கள் கொடுக்குது. அவருடைய பிம்பத்தை தான் நாம வாழ்கின்ற வாழ்க்கை ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அதான் பொருந்தும். குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கத்தால ஏதோ ஓரளவுக்கு இருபத்தஞ்சு பாகம் அல்லது முப்பது பாகம் நன்மை தருந்து கொண்டு தான் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை. அதாவது முழுமை உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் பூர்த்தி ஆகி சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி வரைக்குமே ஓரளவுக்கு சங்கடங்களும் சந்திச்சிருப்பீங்க, மன அழுத்தங்களையும் சந்திச்சிருப்பீங்க, உடல் சார்ந்த பிணிகளையும் இருந்திருக்கும். நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல்ல நம்மளுக்கு கிடைக்கிற பாக்கியமே எதிரானா முதல் நிலை என்று சொல்லக்கூடிய முதல் போஸ்டிங், ஃபர்ஸ்ட் போஸ்டிங் அதான் கிடைக்க போகுது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம், அந்த பத்து என்று சொன்னாலே ஜீவன கர்மா, பத்தாம் இடம் என்று சொன்னாலே கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். இவர் நின்ற இடம், அவர் நின்ற இடம், அவர் பார்க்கிற இடம், இவர் பார்க்கிற இடம். அப்போ சனி பகவானுடைய பார்வை, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் எங்கிறதுனா பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ தொழில் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய புதுமை ஆண்டாக அந்த ஆண்டு மாறப்போகுது. ஐயா இருக்கிற வேலையில பெரிய வளர்ச்சி காணக்கூடிய தன்மை மிதுனத்துக்கு உண்டு. ஒரு படி உயர்ந்தே காண போறீங்க. இப்ப இருக்கக்கூடிய மற்ற ஐயா நான் யூடியூப் சேனல் சொல்றேன், டிவியில சொல்றதுக்கான வாய்ப்புகள் திட்டுறேன், தகவல் என் மூலியமாவே சொல்றேன். இதே போல நாம கீழ்மட்டத்தில் இருந்து ஒரு கண்ட பங்கடை வச்சிருந்தா ஒரு பெரிய மால் திறக்க போறோம், ஒரு ஹோட்டல் திறக்க போறோம். இந்த மாதிரி விஷயங்களை மிதுன ராசி. ஏன்னா ரெண்டாம் அதிபதி யாரானா கம்யூனிகேஷன் தருகின்ற அமைப்பு சந்திரன். உணவு, மருந்து, பள்ளிக்கூடம், கம்யூனிகேஷன் தருகின்ற அமைப்பு, அனைத்திற்கும் செல்வங்கள் வாரி வழங்குகின்ற பாக்கியம், போதிக்கின்ற தன்மை, இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஈஸி இந்த கவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜீவன கர்மாவே பத்தாம் அதிபதியே குரு அவங்களுக்கு தான். அப்போ நேராம் அதிபதியும் குருவு, பத்தாம் அதிபதியும் குரு. அப்போ என்னன்னா வாழ்க்கையில் இவங்க இது வரைக்கும் போதிக்கின்ற அமைப்பு இல்லாமல் இருந்தா இனி போதிக்கின்ற அமைப்பை ஒரு டீச்சர்ஸோ இது மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோ இது மாதிரி மாறுகின்ற அமைப்புகள்லாம் இவங்களுக்கு கல்வியில உயர்ந்து காணப்பட போறாங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்க. மே மாதத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் அதிகம் ஆகிற மாதிரி தெரிஞ்சு அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிக்கும். முதல்ல வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை காணப்படும். வாங்கவே முடியாதவங்க வாங்காதவங்க கூட இடம் வாங்கி போட்டு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த காதல் திருமணத்துக்கு ஒத்து வரலன்னா இந்த முறை காதல் திருமணங்கள் ஒத்துக்கு ஆயிடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதுமை ஆண்டு என்று கூட சொல்லுவேன். மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மே மாதம் வரைக்கும் பொறுமை சார்ந்த விஷயங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் இருந்தால் கூட போதும். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நடந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்தே காணப்படும் சாமி. ஒரே ஒரு இடத்துல நாம கவனிக்க வேண்டிய இடம் எதிரான தாயாரின் உடல்நலம், முக்கியமா தாயாருடைய நட்பு.
தாயாருடைய சொந்தங்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. நான்கு என்று சொல்லக்கூடிய மாத்திருஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை விழுது. அந்த வண்டி வாகனத்திலையும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. புதுமை வாண்டுகள், அதாவது பழைய வாகனங்கள்லாம் வச்சுதான் தூக்கி போட்டுட்டு புதிய வாகனங்களை வாங்குறதுக்கு பாருங்க. அதில் இன்சூரன்ஸு இதெல்லாம் வண்டியெல்லாம் போக்குவரத்து இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. எப்போ சென்றாலும் நாம் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வதும் இதெல்லாம் எப்போவுமே எலிஜிபிளாக இருக்க வேண்டும். நான் சொல்கிற வார்த்தையே வந்து அதான். இரவு நேர பயணம் ஒம்பது மணி வரைக்கும் நிப்பாட்டிடுங்க. அதுக்கப்புறம் பத்து ஒரு மூணு மணிக்கு அப்புறம் கிளம்புங்க. எப்பொழுதும் என் வீடியோவில் வருகின்ற வார்த்தையை தான் சொல்லுவேன். எல்லாரும் நன்றாக இருந்தால்தான் நானும் நல்லா இருக்கும். அனைவரும் நன்றாக இருந்தால்தான் நம் வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும். அதனால பொறுமை, நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அந்த ரெண்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெறுகின்ற அமைப்பு குரு பகவானுடையது. அப்போ ராசிக்கு இரண்டு என்று சொன்னாலே தொழிலின் வளர்ச்சி. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்களை தருகின்ற அமைப்பு. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்தை சென்று ரீச் பண்றதுக்கான அமைப்பு. வாழ்க்கையில் நாம தேட முடியாது, இதெல்லாம் எதிர்பார்த்துருப்போமா, நாமெல்லாம் வாழ்க்கை நம்ம இதெல்லாம் வாழ்வனா அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி. ஏன்னா அவங்க அடுத்தவங்களை உயர்த்தி தான் பழக்கம், தான் உயர்ந்து செல்லுகின்ற பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது மிதுனத்தை பொறுத்து. ஏன்னா கம்யூனிகேஷன், காலபுருஷ தத்துவத்துக்கு கம்யூனிகேஷன் என்று சொன்னாலே அடுத்தவருடைய நலத்தை தாண்டுகின்றவர், செய்தி தொடர்பாளர் என்று கூட சொல்லுவாங்க. அவங்களுடைய கம்யூனிகேஷன்லாம் சொன்னீங்கன்னா போதும், குழந்தை பாக்கியம் தருகின்றது, திருமண தோஷத்தை நீக்கும். இவங்கெல்லாம் இருந்தாவே, அவங்க பக்கத்தில் இருந்தாவே போதும், நல் வார்த்தைகள் வந்து கொண்டிருக்கும். அப்போ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் உச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ குரு பகவான் நம்மளுக்கு ஏழாம் அதிபதி, அவரே தான் பத்தாம் அதிபதி. தொழில் ஸ்தானம் உயர்ந்து காணப்படும். மனைவியின் உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கய்யா. சனி பகவானுடைய நேரடி பார்வை விழுத்தால மனைவியின் உடல்நலத்தில் அக்கறை தேவை. மனைவி மூலியமா சொத்து வாங்குறதுக்கான பாக்கியம், மனைவி மூலியமா வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கான பாக்கியம் எல்லாம் ஏற்படும். காலபுருஷ தத்துவத்துக்கு நாம் பத்தாம் இடத்துல வந்து சனி பகவானுடைய, அதாவது பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்றாரு. நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வீற்றிருக்கார். அப்போ தொழில் சார்ந்த விஷயம், தொழில் ஏற்கனவே சனி பகவானுடைய இடத்தை நேரடியாக குரு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் பார்க்கறதால தொழிலின் வளர்ச்சி அதிகப்படுத்தி பெரிய லெவல்ல வருவீங்க. மேன்மை தருகின்ற இடத்தை நீங்க பிடிக்கக்கூடிய காலமாகும். தொழிலில் வழி வெற்றி இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை, அரசியலில் பெரிய வளர்ச்சி இல்லை, நான் ஒரு பெரிய பேச்சாளராக இருக்கேன், எங்களுக்கு ஒரு பங்கெடுப்பே இல்லை சுவாமி, நான் ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆகணும், பெரிய லெவலில் வரணும், ஒரு பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கக்கூடிய தன்மையெல்லாம் இது வரைக்கும் எதிர்பார்க்காத அமைப்பு. இது வரைக்கும் நம்மளுக்கும் அதுக்கும் எந்த தொடர்பு இல்லாமல் இருந்தால் அதில் பெரிய வளர்ச்சி வரத்துக்கான நிறைய பேருக்கு பிஸ்னஸ் மாற்றம் என்று சொல்லக்கூடிய இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வெளியூர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான காலம் என்று சொன்னால் மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கான அமைப்பு. முக்கியமாக மாற்று வழி என்று சொல்ற மாதிரி அதாவது மாற்று மொழி பேசுகின்ற இடத்துக்கு செல்லும் பொழுது உங்கள் உயர்வான காலத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஐயா தாயகம் இருந்தால் இன்னொரு இடத்துக்கு போவீங்க, வேறு மொழி செய்கிற இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான அமைப்புக்கு மே மாதத்துக்கு அப்புறம் தொடர்புகள் ஏற்படும். அதன் மூலியமாக நல்ல வருமானம், செல்வாக்கு உயர்கின்ற காலங்கள், தன வரவுக்கு குறை இருக்காது. ஒரு குரு ஸ்தானத்தில் வச்சு பார்க்க போகிறாங்க மிதுன ராசிக்காரங்கள். அப்போ உயர்வான வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உண்டு, கவலை கொள்ள தேவையில்லை. கடைசியில தான் நவம்பர் மாதம் தான் இந்த ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி வருது. அது கூட ரெண்டாம் இடத்துக்கு தான் கேது பகவான் வராரு, எட்டாம் இடத்துல ராகு பகவான் வரார். அப்போ பொறுமை நிதானம் பிரதானம். கடைசி காலத்துல கொஞ்சம் பொறுமையை நாம கடைபிடிக்க வேண்டிய காலம். கடகத்தில் அமர்கின்ற கேது அதுவும் ஓரளவுக்கு பரவாயில்லை, நம்ம கடைசி வர்றது நம்ம கால்குலேஷன் பண்ண முடியாது. அதனால இருக்கின்ற ஆரம்ப கட்டம்னே நம்மளுக்கு ஓரளவுக்கு மூன்று மாத காலங்கள் ஜென்மத்துல குரு பகவான் இருக்கிறதால ஜீவன கர்மாவை செய்ய வைக்கும். தாயார் உடல்நலத்திலையும் கவனம் எடுத்துக்கணும், குடும்பத்துல கவனத்தை எடுத்துக்கணும், நம்ம உடம்புல முதல்ல கவனத்தை எடுத்துக்கணும். நிறைய அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுகின்ற தன்மை, முக்கியமாக அந்த ஜீவன் அந்த இவங்களா சொல்றோமில்ல, பெரிய பெரிய ஞானிகள் சன்மார்கள் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வச்சுட்டு இருக்க இந்த வள்ளலார் பெருமான், பூண்டி மகான், மகான் சார்ந்த விஷயங்கள், மகானுடைய வழிபாடுகள், சித்தர்களுடைய வழிபாடுகள், பழனியை போய் இறைவன் முருகப்பெருமானை வணங்குறது, அங்கே இருக்கக்கூடிய போகரை வணங்குறது. நான் வண்டி வேணும் வாடகை தான் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன்னா வண்டி ஓனராக மாறத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். உதிரி பாகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வச்சுட்டு இருக்கேன்னா நான் பெரிய லாக்க பெரிய ஃபேக்டரியை வச்சு நடத்துகிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரத்துக்கான காலமாகும். இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சரியில்லாத வாழ்க்கை இனி சரிப்படுத்துகின்ற வாழ்க்கையாக மாற்றுகின்ற ஆண்டு என்று சொன்னால் அது இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டு தான். ஒரு மே மாதத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில நிறைய வளர்ச்சிகளை கண்கூடாக பார்க்கலாம். பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்றார் போல் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எடுத்துக்கினா இரவு நேர பயணத்தை தவிர்ப்பதும், பொறுமையோடு இருக்கிறதும், பேச்சில் கவனத்தை எடுத்து, ஏன்னா ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கண், வாய், காது இது மாதிரி விஷயத்துல கவனத்தை எடுத்துக்கிறது. முக்கியமாக இறைவன் நாமத்தை இந்த ரெண்டாம் இடத்துல வரும்பொழுதே குரு பகவான் ரெண்டாம் ரெண்டு என்று சொன்னாலே வாய் தான். சொல்லுகின்ற சொல்லு பலிதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. வாக்கு பலிதம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இனிமேல் சொல்லுகின்ற வார்த்தையில பலிதம் ஏற்பட்டு பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போது. இந்த வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற வந்த சங்கடங்கள், சந்தேகங்கள், மனக்குழப்பங்கள் அனைத்தும் நிறைவு பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு புதுமை தருகின்ற புத்தாண்டு, இந்த ஆங்கில புத்தாண்டே ஓரளவுக்கு உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும், பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகும். முத்திரை பால் அப்படின்னு சொல்ற மாதிரி முத்திரை தாள் பதிக்கின்ற ஆண்டாகும். அரசியல் வட்டாரங்களாகட்டும், குழந்தை பேர், திருமணம் எல்லாத்துலேயும் ஐயா எதில் எதில் நின்று போச்சோம், நான் வேதில் வே என்ன சொல்லுவாங்க, வேலையில் வளர்ச்சி இல்லை, நான் இந்த மாதிரி விஷயத்தில் நான் வளர்ச்சி காணாமல் இருக்கிறேன்னா இந்த மாதிரி வளர்ச்சிகள் உங்களுக்கு காணக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வெற்றி தருகின்ற, வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் அந்த எம்பெருமான் சிவபெருமானை சேரப்போது. வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்பட போது. அபிராமி அந்தாதியை பாடி வர பாடி வர அந்த அன்னை மதுரை மீனாட்சியை வழிபடுது, உமையவளை வழிபடுங்க, அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, மதுரை மீனாட்சியை வழிபடுங்க. உங்க வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.